Welcome to flower queen ஃப்ளாக்ஸுங்க. இன்றைக்கி குருமிளகு ரசம் ரெடி பண்ணிடலாங்க. இது இருமல் சளிக்கெல்லாம் ரொம்ப நல்லா கேட்குங்க. தொண்டை கரகரப்புக்கும் நல்லா கேட்குங்க.
தக்காளி சுடுதண்ணியில் போட்டிருக்கேங்க. ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி அதுலேயே போட்டுடலாங்க. ஸ்டவ்வை ஆன் பண்ணி சூடு பண்ணிட்டுங்க. எடுத்து தண்ணியை புளியோட தண்ணியை எடுத்து வச்சுட்டு தக்காளி மட்டும் கரைக்கலாங்க. நல்லா கரைச்சி எடுத்துட்டுங்க. அதில் புளியும் கரைச்சி அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டுங்க கொஞ்சம் கொத்தமல்லி தழை எடுத்துகிட்டு வந்து மீதி இருக்கிற தண்ணி ஊற்றிடலாம். கொத்தமல்லி தழையை அதில் போட்டு நல்லா கரைச்சிடலாங்க. ரெண்டு கருவேப்பிலை, ஒரு கைப்படி கொத்தமல்லி போட்டு நல்லா கரைச்சிடலாங்க. கரைச்சி எடுத்துகிட்டு அதுக்குள்ளே மிக்சி ஜாரில் என்னென்ன ஒரு ஸ்பூன் கொத்தமல்லிங்க, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, பூண்டு ஒரு ஏழு பல் பூண்டுங்க, ஒரு வரமிளகா, நீங்கள் ரெண்டு வரமிளகா கூட போட்டுக்கலாங்க. இல்லைன்னா ஒன்றரை ஸ்பூன் குருமிளகா கூட போட்டுக்கலாம். அதோட கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு பொற பொறன்னு அரைச்சிட்டு வந்துடலாங்க. அடுப்பில் வாணலி வச்சு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் சூடானோன்னா கடுகு போட்டுக்கலாம். பொரிஞ்சுன்னைங்க ரெண்டு பல் பூண்டு, கருவேப்பிலை, வரமிளகா, ஒரே ஒரு வெங்காயம் தட்டி போட்டுக்குங்க. அதோட அரைச்சிட்டு வந்த குருமிளகு இந்த ஜீரகத்தையெல்லாம் போட்டு நல்லா எண்ணெயில் வணக்கி விட்டுறலாங்க. கரைச்சி வச்சுருக்கிற தக்காளியை எடுத்து இதில் ஊ ஊற்றிடலாங்க. நல்லா கலக்கி விட்டு அஞ்சு நிமிஷத்தில் கொதி வந்துடுங்க. அதுக்கு தேவையான உப்பும் அதில் போட்டுடலாங்க. பெருங்காயத்தூள் போட்டுடலாம். மஞ்சத்தூள் தேவைன்னா போட்டுக்கலாங்க. ரசக்குண்டாலேயே ஊற்றி வைக்கிறேங்க. அப்படியே பாத்திரத்தோடு சூடு வச்சோம்னா நல்லா இருக்குங்க. நல்லா ஒரு கலக்கு கலக்கி விட்டு கொதிக்கூடாதுங்க. பபுள்ஸ் மாதிரி வந்தோன்னே இறக்கிடலாம்.
ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் மக்களே. Bye friends.